சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை Kodambakkam சுபேதர் கார்டன் வரதராஜாபேட்டை பகுதிகளில் ஞாயிறன்று 9 இளைஞர்கள் கத்தி, கட்டை, இரும்பு ராடுடன் வலம் வந்தனர். கார், பைக்குகளை அடித்து நொறுக்கி போதையில் ரகளை செய்தனர். அங்கிருந்த மளிகை கடைகளுக்குள் புகுந்து பொருட்களை சூறையாடி மாமூல் கேட்டு மிரட்டினர். தட்டி கேட்ட தாமஸ் என்பவரை தாக்கி காலில் கம்பியால் கிழித்தனர். Kodambakkam போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரித்தனர். ரகளை செய்தது வரதராஜாபேட்டை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த சிறார்கள் என்பது தெரியவந்தது. 19 வயதான குகன், 18 வயது ராகுலை தவிர அனைவரும் 16, 17 வயது நிரம்பியவர்கள். அனைவரும் மேளம் அடிக்கும் தொழில் செய்பவர்கள். டைடல் வகை போதை மாத்திரை உட்கொண்டு அராஜகத்தில் ஈடுபட்டதும் போலீஸ் விசாரணையில் தெரிந்தது. குகன் மற்றும் ராகுல் சைதாப்பேட்டை சிறையில் அடைக்கப்பட்டனர். மீதமுள்ள 7 சிறார்கள் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டனர். போதைப்பொருள் பயன்பாடு பள்ளி செல்லும் சிறுவர்கள் வரை பரவிவிட்டது என ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.